Twelfth chemistry twelfth chemistry வந்து eleventh lesson Williamson ether synthesis வந்து English medium one twenty seven, Tamil medium வந்து வில்லியம்சன் ஈத்தர் தொகுப்பு வினை நூற்றி முப்பத்தி நாலாம் பக்கம். சரி, ஃபீனால் வந்து சோடியம் ஹைட்ராக்சைடு கூட ரியாக்ட் ஆகுது. இப்போ என்ஏஓஹெச் பார்த்துக்கிட்டோம்னா ஆக்சிஜன் ஆக்சிஜன் வந்து இங்கே இருக்குது. ஸோ இது எஸ் ஆர்பிட்டால், எஸ்ஸில் ரெண்டு இருக்குது, பியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ எஸ்ஸில் ரெண்டு, பியில் நாலு. அப்போ ஆக்சிஜனுக்கு எஸ் ஆர்பிட்டால்னால் ஒரு பாக்ஸு, பி ஆர்பிட்டால்னால் மூணு பாக்ஸ். எஸ்ஸில் ரெண்டு, பியில் நாலு, மூணு, அடுத்து டபுளாக போடுறப்ப நாலு. அப்போ ஆக்சிஜனில் எத்தனை எலக்ட்ரான்? ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். அப்போ ஆக்சிஜனில் ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். ஸோ ஆக்சிஜனில் ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். அடுத்து எது கூட? ஹச்சு, ஹைட்ரஜனில் ஒரே ஒரு எலக்ட்ரான் ஃபஸ்ட் இருக்குது. அதே மாதிரி சோடியம், சோடியம் இங்கே இருக்குது, சோடியம் இந்த வரிசையில் ஃபஸ்ட் இருக்குது. ஸோ ஒரு எலக்ட்ரான். இப்போ ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்ட் ஆகும். இது ரெண்டு ஒரு பாண்டு, இந்த ரெண்டு சேர்ந்து ஒரு பாண்டு. சரியா? இப்போ ஆக்சிஜனுக்கு ரெண்டு எலக்ட்ரான் தேவைப்படுறதுனால இந்த ஆக்சிஜன் எலக்ட்ரானை வாங்கத்தான் பார்க்கும். அப்போ இந்த சோடியம் தன்னோட இந்த எலக்ட்ரானை ஆக்சிஜனுக்கு கொடுத்துரும். அப்போ இது எலக்ட்ரானை கொடுக்குறனால ப்ளஸ் ஆகும், இது எலக்ட்ரானை வாங்குறதுனால மைனஸ் ஆகும், பாண்டு பிரேக் ஆயிரும். ஸோ என்ஏ ப்ளஸ் சார்ஜ் ஆகும், ஓஹெச் மைனஸ் சார்ஜ் ஆகும். இங்கே இருக்கிற ஓஹெச் ஓஹெச் இப்போ ஹைட்ரஜனில் ஒரு எலக்ட்ரான், ஆக்சிஜனில் ரெண்டு சிங்கிள் எலக்ட்ரான். ஸோ ஒன்று கார்பன் கூட இருக்குது, ஒன்று ஹைட்ரஜன் கூட இருக்குது. இங்கே ஹைட்ரஜன் தன்னோட எலக்ட்ரானை கொடுத்துரும், ஹைட்ரஜன் ப்ளஸ் ஆயிரும், ஆக்சிஜன் மைனஸ் ஆயிரும், பாண்டு பிரேக் ஆயிரும். ஸோ அப்போ ஹச் ப்ளஸ் சார்ஜ் ஆகுது, ஓஹெச் மைனஸ் சார்ஜ். ஸோ அப்போ ஹச்சும் ப்ளஸ் ஓஹெச் மைனஸ் சேர்ந்து ஹச் டூ ஓ வெளியேறிடும். இப்போ ஓ மைனஸு என்ஏ ப்ளஸ்ஸு, அப்போ ஓ கூட எது சேரும்? என்ஏ. அப்போ அப்போ வந்து பென்சின் ரிங்கு, இந்த பென்சின் ரிங்கில் ஓ கூட எது சேருது? N A. So O N A. N A வந்து என்ன சார்ஜு? Plus charge. ஓ வந்து மைனஸ் சார்ஜ். சரி, அடுத்து சிஹெச் த்ரீக்கு பேர் மெத்தில், அயோடினில் முடிகிறனால அயோடைடு. ஸோ மெத்தில் அயோடைடு, இதுக்கு பேர் வந்து ஆல்கைல் ஹேலைடு. சரி, methyl iodide C H three I, C H three I. இப்போ கார்பனில் வந்து கார்பனில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்குது ரெண்டு கார்பனில் பார்த்துக்கிட்டோம்னா கார்பன் இங்கே இருக்குது. ஸோ எஸ்ஸில் ரெண்டு, பியில் ரெண்டு, மொத்தம் கார்பனில் நாலு எலக்ட்ரான். ஒன்று ரெண்டு மூணு நாலு எலக்ட்ரான். ஹைட்ரஜன், ஹைட்ரஜனில் ஒரு எலக்ட்ரான். ஸோ அப்போ ஒவ்வொரு ஹைட்ரஜனில் ஒவ்வொரு எலக்ட்ரான். இப்போ ரெண்டு எலக்ட்ரான் சேர்ந்து ஒரு பாண்ட் ஆகிருக்கும். So C H three. Iodine, அயோடினை பார்த்துக்கிட்டோம்னா இங்கே இருக்குது. ஸோ எஸ்ஸில் ரெண்டு, பியில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ அயோடினுக்கு எஸ் ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான், பி ஆர்பிட்டாலில் அஞ்சு எலக்ட்ரான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ எத்தனை சிங்கிள் எலக்ட்ரான்? ஒரு சிங்கிள் எலக்ட்ரான். அதே டயத்தில் ஒன்று தேவை, ஒரு சிங்கிள் எலக்ட்ரான். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து ஒரு பாண்ட் ஆயிரும். இப்போ அயோடினுக்கு ஒன்று தேவைன்றனால இது எலக்ட்ரானை வாங்கத்தான் பார்க்கும். ஸோ கார்பனோட எலக்ட்ரானை அயோடின் வாங்கிக்கிறது. அப்போ எலக்ட்ரானை வாங்குறது மைனஸ் ஆயிரும், கார்பன் ப்ளஸ் ஆயிரும். So iodine minus, C H three plus. So அப்போ சிஹெச் த்ரீ எது கூட சேரும்? ஓ கூட சேரும். அப்போ பென்சீன் ரிங்கில் ஆக்சிஜன் கூட எது சேருது? C H three O C H three. அடுத்து iodine minus charge, Na plus charge. So Na கூட எது சேரும்? Iodine, sodium iodide. சரி, இதுக்கு பேர் வந்து என்ஏனா சோடியம், ஃபீனால் ப்ளஸ் ஆக்சிஜன் இருக்கனால ஃபீனாக்சைடு, சோடியம் ஃபீனாக்சைடு. இது ஒரு கார்பன் இருக்குது. ஸோ அதனால் வந்து மீத்து, ஆக்சிஜன் கூட சேர்ந்துருக்கனால மீத்தாக்சி, இது பென்சீன் இருக்கிறனால மீத்தாக்சி பென்சீன்.